நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி, நாமக்கல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, ஒரு ஜாதகம் பார்க்கும் பொழுது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருந்தாலும் சரி, இல்லை நமக்கு நடக்கக்கூடிய வாழ்க்கையில எந்த சுப சந்தோஷமான விஷயங்களா இருந்தாலும் சரி, நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஹாரோஸ்கோபி பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஜாதகத்துல கிரகங்களை நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, புனர்பூ தோஷம் அப்படின்னு சொல்றா. அப்ப புனர்பூ தோஷம் இருந்துட்டா ஒரு சிலருக்கு திருமணமே நடக்காது. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழில், உத்தியோகம், வருமானம், கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வாக்கு, இது அத்துணை விஷயங்களும் அடிபடும் அப்படின்னு சொல்றது. அப்ப இந்த புனர்பூ தோஷம் அப்படின்னா என்ன அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க போறோம். அப்ப புனர்பூ தோஷம் அப்படின்னா நம்முடைய ஜாதகத்துல வந்து பார்த்தோம்னா சனி பகவான் சந்திரனை பார்க்கறது தான் புனர்பூ தோஷம். சனியோட பார்வைகளான 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வை சந்திரனை பார்க்கறதுன்னு வச்சுக்கோங்க, அதுதான் புனர்பூ தோஷம். அப்போ இந்த புனர்பூ தோஷம் என்ன செய்யும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா 30 வயசாகி கூட நான் திருமணம் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேட்குறா. இன்னும் வந்து பார்த்தோம்னா ஒரு அச்சீவ்மெண்ட்ஸாக இன்னும் என்னால் பண்ண முடியல, உத்தியோகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரோத் பண்ண முடியல, வாழ்க்கையில் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிலை அடைய முடியல அப்படின்னு சொல்லி கேட்குறா இல்லையா? அப்போ அவளுடைய ஜாதகத்தெல்லாம் வந்து பார்த்தோம்னா கண்டிப்பாக இந்த புனர்பூ தோஷம் வேலை செய்யும். அப்போ எப்படிப்பட்ட கிரகங்க அமைப்புகள் இருந்தால் இந்த மாதிரி விஷயங்களை கிரகங்கள் கைவிக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். சனி பகவான் அப்படின்னா தொழில்காரகன். இப்போ ஒரு ஹாரோஸ்கோபி பார்க்கறச்ச அவளுடைய ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் நன்னா இருந்துட்டா காலத்துக்கும் தொழிலை பத்தின கவலை இருக்காது, வருமானம் வந்துட்டே இருக்கும். சந்திரன் அப்படின்னா சந்திரனுக்கு நித்திய கிரகம் அப்படின்னு சொல்லி ஒரு பேர் வச்சிருக்கா. ஏன் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா காலச்சக்கரத்துக்கு 2ஆம் இடமான ரிஷபத்துல சந்திரன் உச்சமா இருப்பாரு. காலச்சக்கரத்துக்கு 4ஆம் இடமான கடகத்துல சந்திரன் ஆட்சியா இருப்பார். சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு வீட்டுல இருப்பார், ஒரு வீட்டுல 2.25 நாள் பயணம் பண்ணுவார். அப்ப இந்த சந்திர பகவானும் சனி பகவானும் எந்த சுச்சுவேஷன்லையும் ஒரு ஹாரஸ்கோப்ல கெடப்படாது. அப்படி கெட்டுண்டா திருமண சம்பந்தப்பட்ட விஷயம், உத்தியோக சம்பந்தப்பட்ட விஷயம், உங்களுக்கு எவ்வளவு சிறப்பான தசைகள் நடந்துட்டு இருந்தாலும் கூட இந்த கொஸ்டின் உங்களுக்கு இருக்கும். மேடம் எனக்கு நல்ல தசை தான் ஓடுறது, யார் பார்த்தாலும் இந்த தசை உங்களுக்கு அற்புதமா இருக்குன்னு சொல்றா, ஆனா இன்னும் வந்து திருமணம் நடக்கல, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் இன்னும் மேம்படலை, இன்னும் வருமானம் வரலை, இத்தனை வயசாகி இன்னும் நான் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படையிலே இருந்துட்டு இருக்கேன், எப்போ எனக்கெல்லாம் நடக்கும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா உங்களுடைய ஜனஜாதகத்தை கையில் எடுத்துக்கோங்க. இப்போ லக்னம் அப்படின்னு இருக்கும், அந்த லக்னத்துக்கு எத்தனாம் இடத்துல சனி பகவான் இருக்காருன்னு பாருங்க.
அவருடைய பார்வைகளான 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வை நீங்க எப்படி லக்னத்திலிருந்து எண்ணின்னு வந்தாலும் சரி, அது சனியோட வீட்டுல விழுந்துட்டா அதுதான் புனர்பு தோஷம். அப்படி விழுந்துட்டா இந்த திருமணம் உத்தியோகம் ஒரு விஷயத்துல கைவிக்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானும் சந்திர பகவானும் ஒரே கட்டத்துல சேர்ந்திருப்பா. அப்படி இருந்தாலும் அது புனர்பு தோஷம்தான். இதுவும் கட்டாயமா நம்ம பார்க்கணும். சனி பகவானுடைய பார்வைகள்ல சந்திர பகவான் சிக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கடுமையான தோஷம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்திர பகவான் வந்து பார்க்கறது, சந்திரனோட பார்வைகள் 7ஆம் பார்வைகள்ல சனி பகவான் இருந்தாலுமே அதுவும் புனர்பு தோஷமா தான் இருந்துட்டு இருக்கும். அப்ப சனி பகவான் சந்திர பகவானுடைய சாரம் ஏறுறதுமே புனர்பு தோஷம் தான். அப்ப சந்திரனோட நட்சத்திரங்கள் எதெல்லாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் இந்த நட்சத்திரங்கள்ல சனி பகவான் இருந்தாலும் அதுவும் புனர்பு தோஷம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் சனி பகவானுடைய நட்சத்திரங்களான பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரங்கள்ல இருந்தாலும் புனர்பு தோஷம். இவ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இடத்துல இருந்தாலும் புனர்பு தோஷம். இவ ரெண்டு பேரும் சேர்ந்து நட்சத்திர பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும் புனர்பு தோஷம். அப்ப இந்த புனர்பு தோஷத்தை கவனமா பார்த்து எடுக்கணும். ரீசண்டாக நான் பார்த்த ஒரு ஜாதகத்துல வந்து பார்த்தீங்கன்னா சனியும் சந்திரனும் ஒரே டிகிரியில இருக்கா. அப்போ அதையும் பார்க்கணும். மேடம் எனக்கு அந்த மாதிரி கான்செப்டே இல்லையே, நீங்க சொன்ன விஷயங்கள்ல எனக்கு ஒரு பாதிப்புகள் இருக்கே அப்படின்னு சொல்றா இல்லையா, அதுவும் என்னன்னு நம்ம பார்க்கணும். அப்போ ஒரு ஜாதகத்துல வந்து பார்த்தோம்னா சனி பகவானும் சந்திர பகவானும் ஒரே டிகிரியில் இருக்கப்படாது, முன்பின் 3 டிகிரியில் இருக்கப்படாது. இருந்துட்டாலும் அதுவும் புனர்பு தோஷத்தை சொல்லும். அப்போ அவருக்கு நான் பார்க்கறச்ச வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு தடை, அவர் செய்கின்ற எல்லா விஷயங்களையும் தாமதம், இந்த மாதிரி விஷயங்கள் தான் அவள் லைஃப்ல நடந்துட்டு இருக்கும். மனசு வந்து பார்த்தீங்க அப்படின்னா விரக்தியா செயல்படும். அப்போ நம்ம ஒரு ஹாரஸ்கோப்பி பார்த்தவொடனே இந்த சனி பகவானும் சந்திர பகவானும் எந்த நிலைகள்லாம் இணையறா, பார்க்கறா, சேர்க்கிறா, டிகிரியில எவ்வளோ இருக்கிறா அப்படிங்கிற விஷயத்த நாம எடுத்தாதான் ஒரு முடிவுக்கு கொண்டு வர முடியும். இந்த விஷயங்கள் திருமணத்துல மிகப்பெரிய ஒரு தடை ஏற்படுத்தும். வேலை, உத்தியோகம், வருமானம் அந்த விஷயங்களையும் கடிவிக்கும். அப்போ நம்ம இதை பார்க்காம நம்ம ஹாரஸ்கோப்பி பார்த்துட்டோம் அப்படின்னா கடுமையான ஒரு பிரச்சனை நடக்கும். அதே மாதிரி இந்த சனிச்சந்திரன் இணைவு இருக்கு இல்லையா, அவ ஜாதகத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் செய்யும்போது ரொம்ப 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 கவனமா திருமணம் பண்ணணும். இப்போ நிறைய திருமணங்கள்ல பார்க்குறோம், நிறைய திருமணங்கள் நன்னா இருக்கிறது, நிறைய திருமணங்கள் வந்து ப்ராப்ளத்துல கொண்டு போய் விடுறது, டிவோர்ஸ்ல கொண்டு போய் விடுறது. அந்த மாதிரி ஜாதகங்கள்லாம் நீங்க எடுத்து பாருங்க. பாதிக்கப்பட்டவாளும் அந்த ஹாரஸ்கோப்பி எடுத்து பாருங்க. கண்டிப்பா சனிச்சந்திரன் சேர்க்கை பார்வை முன்பின் 3 டிகிரிக்குள்ள பாதிக்கப்பட்டிருக்கும். அப்ப இனி வரும் ஜாதகங்கள்ல இப்போ உங்க வீட்டுல ஒரு குழந்தை சனிச்சந்திரன் சேர்க்கையில் இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப திருமணம் செய்யும் போது ரொம்ப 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 கவனமா இருக்கணும். அப்ப திருமணத்துல என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பேசும்போது உட்காந்து அந்த இரு வீட்டார்களும் சம்பந்திகளும் உக்காந்து பேசுகிறாலே அந்த பேச்சுவார்த்தையில் ரொம்ப கவனமாக நேர்த்தியாக இருக்கணும். இல்லை அப்படின்னா அது ஒரு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணும். என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் யாரா ஒருத்தர் மட்டும் பெண் வீட்டார் கூட பேசணும். எத்தனை சினிமாக்கள்ல நம்ம பார்க்குறோம், கசாம்சான் இவா ஒருத்தர் பேசுறது, அவா ஒருத்தி பேசுறது, எல்லாம் பேசி பேசி நிறைய பிரச்சனைகள் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள்லாம் பார்க்குறோம்ல. அப்போ ஒரு ஜாதகம் பார்க்குறச்ச திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல உக்காந்து பேசுகிறச்ச, அது மணமகன் வீடாக இருந்தாலும் சரி மணமகள் வீடாக இருந்தாலும் சரி, யாராவது ஒருத்தர் மட்டும் அந்த பொறுப்பை எடுத்துண்டு அந்த திருமண விஷயங்களை கட்டாயமாக பேசணும். இல்லை அப்படின்னா அந்த திருமணம் ஒரு பிரச்சனையில் போய் மணமேடை வரைக்கும் போயிண்டு திருமண பிரச்சனை ஆனவெல்லாம் இருக்கா. நிறைய பேர்த்த பார்த்துருக்கேன். அந்த மாதிரி இருக்கவங்களாம் நம்ம கேட்குறச்ச, இல்லை மேடம் உட்காந்து பேசுகிறப்ப வார்த்தைகளை விட்டுண்டா அதனாலேயே திருமணம் நடக்காமல் போச்சுன்னு சொல்கிற திருமணங்கள் கொள்ளையாக பார்த்துருக்கேன். ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும், பேசும்போது இந்த அமைப்பு உள்ளவா கவனமாக பேசணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு முக்கியமான ப்ராசஸ், இந்த புனர்பு தோஷம் உள்ள ஜாதகங்கள் திருமணத்தை வந்து பார்த்திங்கன்னா எளிய முறையில் தான் நடத்தணும். நமக்கு எவ்வளோ வசதிகள் இருந்துன்னு இருந்தாலும் புனர்பு தோஷம், சனி பகவான் அப்படின்னா எளிமையான கிரகம். ஓகேங்களா? அப்போ திருமணத்தை நீங்கள் எளிமையாக நடத்தினாதான் அந்த திருமணம் நன்முறையில் போயின்னு இருக்கும். அதே மாதிரி திருமணம் ஹாரோஸ்கோப் எல்லாம் பார்த்துட்டோம், பொருத்தம் பார்த்துட்டோம், ரொம்ப நன்னா இருக்குது. இந்த திருமணத்தை வந்து ரொம்ப இழுக்கக்கூடாது. ஓகேங்களா? இப்போ நிச்சயம் பண்ணுறோம், நிச்சயம் பண்ணிட்டு ஒரு 3 மாதம் கழிச்சு மேரேஜ் பண்ணிக்கிறோம், ஒரு 6 மாதம் கழிச்சு மேரேஜ் பண்ணுறோம், மண்டபம் கிடைக்கல அப்படின்னு எல்லாம் ஒரு விஷயத்த காலதாமதம் பண்ணப்படாது. ஏன் அப்படின்னா இந்த புனர்ப்பு தோஷம் உள்ள ஜாதகங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டக்குன்னு மாப்பிள்ளையும் பொண்ணும் பார்த்தாலா டக்கு டக்கு டக்குன்னு முடிவு பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிடணும். நிச்சயம் பண்ணுறதுக்கு ஒரு மாதம், திருமணம் பண்ணுறதுக்கு ஒரு 6 மாதம் அப்படியெல்லாம் பண்ணலாம் அந்த திருமணம் நடக்காமல் போயிடும். காலதாமதம் பண்ணக்கூடாதுன்றது தான் இந்த புனர்ப்பு தோஷத்துக்கு மிக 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 முக்கியமான விஷயம். இப்போது திருமணம் நிச்சயம் ஆயிட்டதுக்கப்புறம் பொண்ணு மாப்பிள்ளையும் வந்து பார்த்திங்கன்னா மொபைலில் அதிக நேரம் செலவு பண்ணுவா, பேசுவா இல்லையா? உங்களுடைய ஜாதகத்தில், உங்களோட குழந்தைகளோட ஜாதகத்தில் புனர்ப்பு தோஷம், அதாவது சந்திரன் சனி சேர்க்கை பார்வை டிகிரியில் இருக்கிறது அப்படின்னா ஒரு நிச்சயம் பண்ணதுக்கப்புறம் அதிக நேரம் அவங்க ரெண்டு பேரும் பேசுறத கண்டிப்பாக தவிர்த்துறணும். இவ பேசுனா அப்படின்னா கண்டிப்பாக நான் பேசினேன் அந்த பொண்ணு வந்து இப்படி சொல்லிச்சு, நான் பேசினேன் அந்த மாப்பிள்ளை வந்து அப்படி சொன்னார் அப்படின்னு எல்லாம் பேசி அதனால் நின்ற திருமணங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியாக இருக்கும். அதனால் கவனமாக இருக்கணும், அதிகமாக பேசப்படாது. திருமணம் ஆகிற வரைக்கும் முறையாக அமைதியாக இருந்துண்டு அதுக்கப்புறம் பேசுகிறது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதே மாதிரி இந்த புனர்ப்பு தோஷம் உள்ளவா வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்திற்கு முகூர்த்தம் குறிக்கும் பொழுது சனிச்சந்திரன் சேர்க்கை இல்லாமல் திருமணம் பண்ணணும். இப்போ ஒரு லக்னம் எடுப்போம், ஒரு முகூர்த்த லக்னம் எடுப்போம். நான் அதிகமாக பார்க்கறது என்ன விஷயம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, ஒன்று நீட் கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கோம், ரெண்டாவது முகூர்த்தம் குறிக்கிறது. ஒரு திருமணம், திருமணத்துக்கு அப்புறம் நிஷேகம், நிஷேகம் அப்படின்னா முதல் ராத்திரி. அப்போ அந்த விஷயங்கள்லாம் எடுக்கும்போது ரொம்ப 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 கவனமாக நம்ம எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். அப்போ திருமணத்திற்கு முகூர்த்தம் குறிக்கும் போது அந்த நாள் நல்லா புரிஞ்சுக்கோ, அந்த நாள் சனி பகவானும் சந்திர பகவானும் சேர்க்கை இல்லாமல் தொடர்பு இல்லாமல் இருக்கிறது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். அப்போ சேர்க்கை அப்படின்னா என்ன? சனி சந்திரன் ரெண்டு பேரும் நீங்கள் கோச்சார லக்னம் அமைக்கும் போது ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கப்படாது, யாராவது ஒருத்தர் பார்த்துக்கப்படாது. அந்த மாதிரி இல்லாத நாட்களில் லக்னம் முகூர்த்தம் நீங்கள் நிர்ணயம் பண்ணணும். அப்போ புனர்பூ தோஷம் உள்ள வாழ்க்கை என்ன பண்ணணும்? திருமணத்தை நீங்கள் முக்கியம் பண்ணுற அந்த கால அளவுகளில் வந்து ரொம்ப ரொம்ப அவசியமாக பண்ணணும். எத்தனையோ பேர்கள் வந்து ஏன் இன்னும் திருமணம் நடக்கலை, ஏன் இன்னும் உத்தியோகம் அமையலை, இன்னும் ஏன் இந்த மாதிரி நடக்கிறது அப்படின்லாம் கேட்குறா இல்லையா? அத்தனை பேரோட ஹாரஸ்கோப்பையும் நான் பார்த்துட்டு இருக்கேன். இதுதான் பிரச்சனை. ஓகேங்களா? அப்போ திருமண முகூர்த்த லக்னம் அமைக்கும் போது ரெண்டு பேரும் பார்க்குறாளா, டிகிரி வித்தியாசங்களில் கூட கவனமாக நம்ம பார்க்கணும். பார்க்கல அப்படின்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளத்தில் கொண்டு போய் விட்டுரும். அப்போ இந்த புனர்பூ தோஷத்திற்குண்டான பரிகாரம் என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இதற்கு ஒரு பரிகாரம் அப்படின்னா விநாயகர் வழிபாடு தான். அதாவது பிள்ளையார் வழிபாடு தான் இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த பரிகாரம். இதை நீங்கள் கட்டாயமாக பண்ணணும். ஓகே, உங்கள் வீட்டில் ஒரு குழந்தை இருக்கிறது, சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, வளர்ந்து வாலிபமான குழந்தையா இருந்தாலும் சரி, இல்லை வயசானவாக இருந்தாலும் சரி, இதுவரைக்கும் இந்த விஷயம் நமக்கு தெரியாமல் இருந்தாலும் சரி, இனிமேல் இந்த புனர்பூ தோஷத்திற்குண்டான வழிபாடு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மாதந்தோறும் வந்து பார்த்தீங்கன்னா 2 சங்கடகர சதுர்த்தி வரும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசை, ஒன்று பௌர்ணமி. அமாவாசையிலேருந்து நான்காவது நாட்கள் வந்து சதுர்த்தி வரும். அன்னைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா சங்கடகர சதுர்த்தி. இதில் எக்ஸ்பெஷலி வந்து பார்த்தோம்னா தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி ரொம்ப அருமையான வேலை செய்யும். அப்போ இந்த 2 சங்கடகரத்தையும் நம்ம மாதம் தோறும் விடாமல் வழிபாடு பண்ணணும். அப்போ சங்கடகர சதுர்த்திக்கு நீங்கள் போகிறச்ச என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, பிள்ளையாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயமாக அதில் அரிசி மாவு இருக்கணும். அரிசி மாவு அப்படின்னா சந்திரன் தான் அரிசி. அப்போ அரிசி மாவு இருக்கணும், சந்தனம் இருக்கணும், மஞ்சள் இருக்கணும், பால் இருக்கணும். கட்டாயமாக இந்த 4 பொருட்களும் கொண்டு போய் கொடுத்துண்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சங்கடகர சதுர்த்தி வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கணும். முறையாக 12 சங்கடகர சதுர்த்தி ஒரு வருடம் நீங்கள் பண்ணிட்டேல் அப்படின்னா இந்த புனர்பூ தோஷத்திலிருந்து விடுபடுவதற்குண்டான வழிகள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இது மட்டும்தான்.
இல்லை அப்படின்னா இதுக்கு வேற வழிகளே இல்லை. பிள்ளையார் வழி விட்டால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். எப்போவுமே ஒவ்வொரு திங்கட்கிழமையும் வரும் சனி ஹோரையிலும் விநாயகர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. யாருக்கெல்லாம் புனர்பூ தோஷம் இருக்கிறதா, திங்கக்கிழமை அன்னைக்கு சனி ஹோரை வரத நாளில் போய் பிள்ளையார் வழிபாடு பண்ணுங்க. சனிக்கிழமை அன்னைக்கு வர சந்திர ஹோரையில் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் வழிபாடு செய்யறது ரொம்ப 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 சிறப்பான விஷயமா இருக்கணும். எந்த அளவுக்கு நீங்கள் விநாயகர் வழிபாட்டை செய்கிறாலோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணும். 1000 விஷயங்கள் நீங்கள் பண்ணிட்டு இருந்தாலும் இந்த புனர்பூ தோஷம் விலகாது. என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு தடவை நம்ம வந்து கற்பக விநாயகர், பிள்ளையார்பட்டியில் இருக்கிற கற்பக விநாயகரை வந்து பார்த்தீங்கன்னா வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, இந்த புனர்பூ தோஷம் உள்ள ஒரு குழந்தை உங்கள் வீட்டில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயமா போகும்போது நான் இந்த அளவுக்கு சீர் செய்ய போகிறேன், இந்த அளவுக்கு பணம் நகை பொருள் கொடுக்க போகிறேன் அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் பேசாதீங்கோ. அதுவும் உங்கள் கையில் இருந்தால் கூட அந்த காலகட்டத்தில் போட முடியாமல் ஒரு தடையை கொடுத்துரும். ஓகேங்களா? இது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். உங்கள் குழந்தைக்கு தான் நீங்கள் போட போறீல். எந்த அளவுக்கு நீங்கள் வார்த்தை பேசுகிறாலோ அதை கவனமாக பேசணும். ஓகேங்களா? இப்போ பிள்ளையார் வழிபாடு பண்ணணும், சங்கடகர சதுர்த்தி வழிபாடு பண்ணணும், இதெல்லாம் பண்ணணும். எல்லாம் இந்த புனர்பூ தோஷம் 50 வயதானாலும் சரி, சனி பகவான் அப்படிங்கிறது தொழில்காரகன், உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கடுமையான போராட்டத்தை கொடுத்துட்டு இருக்கோம். அப்போ இதை முறையாக நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு நிறைய பேர் சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் தான் இந்த விஷயத்தையே நம்ம போடுறோம். ஓகேங்களா? அப்போ நீங்களும் வழிபாடு பண்ணுங்க. வழிபாடு பண்ணிட்டு, மேடம் இது பண்ணதுக்கப்புறம் என்னோட குழந்தைகளுக்கு திருமணம் ஆயிடுச்சு, இது வரைக்கும் எனக்கு உத்தியோகமே அமையாது இருந்தது மேடம், இப்போ கண்டிப்பாக எனக்கு உத்தியோகம் கிடைச்சிடுச்சு, நான் நல்லா சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து சொல்லணும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ASTRO VENNILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னுடைய அப்பாயின்மெண்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9585975497. நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தியாகட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.